Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு 2026 புத்தாண்டு பலன்கள். அதாவது இந்த புத்தாண்டானது வருகின்ற மார்கழி மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று பிறக்க இருக்கிறது. அதாவது 1/1/2026 ரிஷப ராசியில, அதுவும் கிருத்திகை 4ஆம் பாதம் நட்சத்திரத்தில் கன்னியா லக்னத்தில் இந்த புத்தாண்டானது உதயமாகிறது. அப்போ இப்படி உதயமாகுகின்ற இந்த புத்தாண்டில் பார்க்கும் பொழுது இந்த வருடம் குருவினுடைய பெயர்ச்சியும் நடக்க இருக்கிறது. அதாவது மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறது. எப்போ? அதாவது 2/6/2026 அன்று. அதே போல ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சியும் இந்த வருடத்தினுடைய இறுதியில் நடக்க இருக்கிறது. அதாவது 6/12/2026 அன்று ராகு பகவான் கும்பத்திலிருந்து மகரத்துக்கும் கேது பகவான் சிம்மத்திலிருந்து கடகமனைக்கும் பெயர்ச்சியாகிறது. அப்போ இந்த வருடம் முழுவதும் சனி பகவானானது மீனமனையில் இருக்கு. ஸோ இந்த வருடாந்திர கிரகங்களினுடைய அடிப்படையிலும் மாதாந்திர கிரகத்தினுடைய பெயர்ச்சியினுடைய அடிப்படையிலும் இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட தாக்கத்தை உருவாக்கும், என்ன மாதிரியான அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதை பற்றி 12 ராசிகளுக்கும் டீட்டெயிலாக தனித்தனியே நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, புத்தாண்டு 2026 எப்படி இருக்க போகுது? இந்த புத்தாண்டினுடைய முதல் நாளே உங்க ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். தனஸ்தானத்தில் போய் உட்கார்ந்து தனஸ்தானத்தின் அதிபதியினுடைய பார்வையில் இருக்கிறது சூப்பர். அப்போ பொருளாதாரத்துக்கு எந்த குறையும் ஏற்படுத்த போவதில்லை. குடும்பம் அமைத்து கொடுக்க போகிறது இந்த 2026. அதே போல அந்த வருட தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில விழுகுது. அதாவது 7ஆம் இடத்துல பாக்யாதிபதி உச்ச பலத்தோட இருக்கார். பாக்யாதிபதி உச்ச பலத்தோட வலிமையே இருக்கக்கூடிய ஒரு ஸ்டார்டிங் பீரியட். அதே சமயத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த 2026 பிறக்கிறது. அந்த கிருத்திகைங்கிறது சூரியன். அந்த சூரியனும் தனஸ்தானத்தில் இருக்கு. சூரியனுங்கிறது உங்களுக்கு 10ஆம் அதிபதி, தொழில் ஸ்தானத்தின் அதிபதி. அப்போ தொழிலில் கொடி கட்டி பறக்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லுவேன். நிறைய இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் சுய தொழில், சொந்த தொழிலில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு வருடம் இந்த 2026ன்னு சொல்லுவேன். அதுவும் பாருங்க, கன்னியா லக்னத்துல பிறக்குது.
அந்த லக்னம் அப்படிங்கிறது உங்க ராசிக்கு 11ஆம் இடம். லாபம், மனமகிழ்ச்சி, சந்தோஷம். லாபம், மனமகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2026 பிறக்க போகிறது. அப்போ உங்க ராசிநாதனோட புதன் பகவான் இணைஞ்சிருக்கார் அந்த தொடக்கமே. அப்போ நல்ல புத்திசாலித்தனத்தோட நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுத்து திறம்பட செயல்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2026 அமைய போகுது. தொட்டது துளங்கும், நினைத்த காரியங்கள் ஜெயமாகும், பொருளாதாரத்தில் அபிவிருத்தி, பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். நிறைய குழப்பம் இருந்தது, இதை செய்யலாமா அதை செய்யலாமா, ஸ்ட்ராங் டிசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு வருடம் இந்த 2026. தெம்பு இருக்கும், தைரியம் இருக்கும், சாதிக்கணும் அப்படிங்கிற அந்த உத்வேகத்தை பிறக்கக்கூடிய ஒரு வருடம் இந்த 2026 அப்படிங்கிறது அடிச்சு சொல்லுவேன் இந்த இடத்துல. ஏன்னா இந்த வருடம் பார்க்கும்போது, அதுவும் குறிப்பாக இந்த 6வது மாதம் குரு பெயர்ச்சி நடக்கும் பாருங்க. குரு பகவான் உச்ச பலத்தோடு அமைய இருக்கிறது. உங்க ராசிக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்துல. அப்ப நிறைய பாக்கியங்கள், எந்த பாக்கியத்துக்காக கடந்த ஒரு 3, 4, 5 வருடங்களாக உழைத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த பாக்கியங்கள் கிட்டக்கூடிய ஒரு வருடம் இந்த 2026ங்கிறது ஸ்ட்ராங்கா சொல்லுவேன். ஏன்னா குரு உச்சம், 12 வருடங்களுக்கு அப்புறம் உச்சம். அது உங்க தனாதிபதி, அதே சமயத்தில் அஞ்சுக்குரியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி தான் குரு. குரு தான் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம். உங்க ராசியை பார்க்கிறார். நிறைய பெரிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கும், நிறைய கனெக்டிவிட்டி கிடைக்கும். பெரிய மனிதர்கள், குருமார்கள், உங்களை விட மூத்தவர்கள். அதாவது ஒரு தொழில் இருந்தீங்கன்னா தொழிலில் வந்து அந்த தொழிலுக்கு உதவி செய்யக்கூடிய உங்களுக்கு குருமார்கள் அப்படின்னா இப்படி செய்யணும் அப்படி செய்யணுங்கிற அந்த அந்த போதிக்கக்கூடிய அந்த வல்லுநர்கள், நல்ல நல்ல தொழிலாளர்கள் உங்களுக்கு கிடைக்கப்படுவார்கள். அதாவது பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் சொசைட்டியில், அதாவது சமூகத்தில் இன்னார் என்று பெயர் எடுக்கக்கூடிய, அதாவது உங்க அடையாளமே மாறப்போகுதுன்னு சொல்லுவேன். இன்ன வரைக்கும் இருந்தது வேற, 2025 இருந்தது வேற, 2026 அப்படியே சேஞ்ச் ஆக போகுது. ஒரு மறுமலர்ச்சி கிடைக்கக்கூடிய, ஒரு பொற்காலம்தான் சொல்லுவேன். இந்த விருச்சிகத்துக்கு 2026 ஒரு சூப்பரான ஒரு காலகட்டம். எல்லா விதத்திலும் உங்களுக்கு வரும். அதை கரெக்டான முறையில் செயல்படுத்தி கொள்வது புத்திசாலித்தனம். இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் முயற்சி நல்லா இருக்கும். எதெல்லாம் எடுத்து சாதிக்க முடியல, எதெல்லாம் பெண்டிங்காக இருந்தது, எதெல்லாம் உங்க கனவுல நிறைவேற முடியலன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் எடுத்து செய்வீங்க. நிறைய பேர் வீடு கட்டுவீங்க. வீடு கட்டக்கூடிய யோகம் அப்படிங்கிறது ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது. புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய யோகம். இதுவரைக்கும் ஒரு 2 வீலர் தான் வச்சிருக்கேன் சார், நான் ஒரு 4 வீலர் வாங்கணுங்கிறது ரொம்ப நாளாக ஆசை சார். அந்த ஆசை நிறைவேறக்கூடிய வருடம் இந்த 2026. வாகனங்களை மாற்றுவது, ஏற்கனவே ஒரு மீடியம் ரேஞ்சில் ஒரு வாகனம் இருக்குது அப்படின்னா இப்போ ஹை ரேஞ்சுக்கு போவீங்க. அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பு. இடம் வாங்கி வச்சிருக்கிறீங்கன்னா அந்த இடத்துல வீடு கட்டுவீங்க, அல்லது இடத்துல ஏதாவது காம்ப்ளெக்ஸ் மாதிரி கட்டி வாடகை வருமானம் வரக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இந்த 2026 உண்டு. அப்போ சுகம் சார்ந்த விஷயங்கள், இடம் சார்ந்த விஷயங்கள், நிலம் சார்ந்த விஷயங்கள், ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு வருடம் இந்த 2026 இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அடுத்து பாருங்க, அஞ்சாம் அதிபதி, அதாவது ஒரு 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 மனிதனுக்கு ஒரு இயற்கையினுடைய அனுகிரகம் கிடைக்க வேண்டும். எந்த கஷ்டம் நஷ்டம் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு நிம்மதியாக ஒரு வாழ வேண்டும், கடவுளினுடைய அனுகிரகத்தோடு செயல்பட வேண்டும், ஒரு பாக்கியசாலியாக இருக்க வேண்டும், மனதுக்கு பிடித்தவைகள் நல்லவாக இருக்கணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் 1 5 9 நல்லா இருக்கணும். 1ங்கிறது தன்னுடைய லக்னம், நான், 5ங்கிறது உங்களுடைய பூர்வ புண்ணியம், குழந்தைகள், 9ங்கிறது பாக்கியம். இந்த வருடம் பாருங்க, அந்த குரு பகவான் 5க்குரியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி குருதான். இருக்கிற கிரகத்திலேயே ஒரு சுப கிரகம் அப்படின்னு குரு. அந்த குரு உச்ச பலத்தோடு இந்த வருடம் அமைய போகுது. 12 வருடங்களுக்கு அப்புறம் இந்த வருடம் குரு உச்சபலம், உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய குரு உச்சபலம். நேரம் உங்க லக்னத்தை பார்க்கிற, உங்க தலையை பார்க்கிறார், உங்களை உயர்த்தியே ஆகணும். சமூகத்தில் ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும், நல்லா இருக்கணும். அந்த எண்ணத்தில் குரு உங்களை பார்க்கிறார். அடுத்து 3 முயற்சி. ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கை, முயற்சி, தைரிய, வீரியம் வேண்டும். அந்த இடத்தை பார்க்கிறார், 3ஆம் இடத்தை பார்க்கிறார். சிறப்பு.
அடுத்து பாருங்க, குரு பகவான் தனது பாக்கிய பார்வையாக 5ஆம் இடத்தை பார்க்கிறார். தன் வீட்டை பார்க்கிறார், தன்னுடைய சொந்த வீடு 5ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். அப்போ பூர்வ புண்ணியம் பலப்படுகிறது அல்லவா? 12 வருடங்களுக்கு அப்புறம் உங்க கனவு, உங்க ஆசைகள், உங்க திட்டங்கள், உங்க செயல்பாடுகள் கிடைக்கக்கூடிய ஒரு வருடம். குழந்தை சூப்பரா இருக்கு. நிறைய பேர் இந்த விருச்சிகத்துக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும், குழந்தை பாக்கியம் கிட்டும். 2 வருஷம் 3 வருஷம் கேப், திருமணமாகி 2 வருடங்கள் ஆகிவிட்டது, 3 வருடங்கள் ஆகிவிட்டது, 4 வருடங்கள் ஆகிவிட்டது, குழந்தை பாக்கியம் இல்லையே என்று ஏக்கத்தில் இருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு இந்த 2026 குழந்தை பாக்கியம் பெற்று உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சியின் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொற்காலம் அப்படின்னு நான் சொல்லுவேன். குழந்தைகள் செட்டில் ஆயிடுவாங்க. குழந்தைகள் ஆசைப்பட்ட படிப்பு கிடைக்கும். என்ன படிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒரு இன்ஜினியர் ஆகணும், ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு வக்கீல் ஆகணும், ஒரு ஆடிட்டர் ஆகணும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு கனவு வச்சிருப்பீங்கள்ல, அந்த கனவுகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு வருடம். திருமணம் டக்கு டக்குன்னு நடக்கும். குரு பலன் வந்துருச்சு. 2025 குரு 8ல் இருக்கார். நிறைய பேர்த்துக்கு திருமணம் ஆகு மாதிரி இருக்குது, பட் வர மாதிரி இல்லை, செட்டில் ஆகிற மாதிரி இருக்குது, செட்டில் ஆகுது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருந்த விஷயங்கள் அத்தனையும், அந்த தடைகள் அத்தனையும் நீங்க போகிறது. குரு இந்த ஜூனுக்கு அப்புறம் குரு 9ஆம் இடத்துல வந்து அமரப்போறார். 9 பாக்கியஸ்தானத்தில் அமரப்போறார். பாக்கியத்தை கொடுக்க போகிறார். திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், தன பாக்கியம், எந்த பாக்கியங்கள், எந்த பாக்கியம், தொழில் பாக்கியம், அத்தனை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடம் 2026. நிறைய சேஞ்சஸ் நடக்கும். கண்டிப்பாக நீங்க விஸ்வரூபம் எடுக்க போறீங்கன்னு சொல்லுவேன். எல்லா விதத்திலும் ஒரு உயர்வை சந்திக்கக்கூடிய ஒரு வருடம் 2026. வெளிநாட்டு போகணும்னு ஆசையா இருக்கா? அந்த ஆசைகள் கைகூடும். விசா கிடைச்சிரும், டக்குன்னு போயிடுவீங்க. இல்லை வெளிநாட்டில் இருக்கிறேன் சார், ரொம்ப நாள் இருக்கிறேன், அங்கே ஒரு பிஆர் வாங்கணும், நிறைவேறும். ஆசைகள் நிறைவேறக்கூடிய வருடம். ஸோ இந்த வருடம் விருச்சிகத்துக்கு அளப்பரிய நன்மைகள் தரக்கூடிய, சொத்து சுகங்களோடு, குழந்தை பாக்கியத்தோடு, தொழில் பாக்கியத்தோடு அமைகின்ற ஒரு நல்ல வருடமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும்.
ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன மாதிரியான ஆதிபத்தியத்தில் இருக்கு, எந்த டிகிரியில் இருக்கிறது, இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்குங்கிறதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, 2026இல் சொந்த தொழில் செய்வதற்குண்டான கொடுப்பினை இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், 2026இல் எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.